திமுக கூட்டணியில் போர் நடந்து கொண்டிருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ விமர்சித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுகவினர் கூட்டணி கட்சியினரை மதிக்க மாட்டார்கள் என தெரிவித்தார்.
திருமாவளவனை நம்ம திமுக வந்து புலம்ப வைத்துட்டாங்க, புலம்ப வைத்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வடிவம் பெற்றது முழு வடிவத்தோடு அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி. இப்போ உங்களுக்கு தெரியும் அங்கே இதில் யார் யார் இணைந்திருக்கிறாங்கன்னு முழுமையாக. அங்கே தான் வெற்று கூத்து எல்லாமே, அங்கே தான் போர்க்குரல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் மெயின் பார்ட்னர் காங்கிரஸ். அவங்க மெயினாக நினச்சது காங்கிரஸ் தான். அந்த காங்கிரஸே இன்றைக்கி போர்க்குரல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்களுக்கு மரியாதை இல்லை. எப்போவுமே திமுக பொதுவாக கூட்டணி கட்சியில் மதிக்க மாட்டாங்க. அதுக்கு அன்பு சகோதரர் திருமாவளவனே ஒரு சான்று என்பது எங்களுக்கெல்லாம் நான் எல்லாருக்குமே தெரியும். எனவே அதை அந்த இதை வந்து நம்மகிட்ட அவர் என்ன சொல்கிறாரு, இது மூலமாகவாச்சும் நம்ம தலைவர் ஏதாச்சும் நம்ம கூட்டணி தலைவர் பொறுப்பேற்றிருக்கிற முதலமைச்சர் ஏதாச்சும் வடிவம் கொடுப்பாரா அப்படின்னு பார்க்குறாரு.